அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், சாரி மதிய வணக்கம். வாங்க பேசலாம். ஆஹா ஓஹோ, இருமல் விட மாட்டேங்குதே. நெஞ்சே நெஞ்சே நான் இங்கே, நானும் அங்கே, நானும் அங்கே, கண்ணி கண்ணி என்னே கண் முன்னே வற்றி போனார். கனாம்பரம் செடி வந்திருக்கு. Bye madam. ஏன் மாமா? அச்சோ பாயா போகாதீங்க மாமா. நான் வேணா உங்களுக்காக இந்த பூ வேணா தரேன். இந்த பூ தரட்டா மாமா? ரொம்ப குட்டியாக இருக்குது. இதுதான் பூ பூத்துருக்கு. சரி, அது பூ மாதிரி தெரிலையே. இந்த பூ வேணுமா மாமா? லைவ்ல அத்தி என்ன சூடு சூடுது. திருமுகத்தை எப்போ தான் காட்டுவீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது சம்பத். எதை ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றுமே இல்லை, சும்மா லைக். எங்க யாருமே காணோம், கால் சுடுது. லைவ்ல இருக்கீங்கன்னா வாங்க, வணக்கம், பேசலாம். அக்கா எங்க? முருகா நான் லைக் பண்ணிட்டேன், நீ படிக்கவே இல்லை. லைக் போட்டதுக்கு thanks சொன்னேன் சொன்னோம்ல தேவராஜனா. தேவராஜனா தேங்க்யூண்ணா. யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள் உலகெங்கும் உண்டு.
ஓகே முருகா. ம் சரிங்க தேவராஜண்ணா. ஏனாப்பா பேய் அடித்த மாதிரி ஆயிடும். நீ ஓ நீ ஓடுவ, நான் தான் மாட்டிக்குவேன். நீ ஓடிடுவ, நான் மாட்டிக்குவேன்னு. ம் அழாதீங்க மாமா. குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேன்னா. இந்த சேனல் நீ லைவ் போட்டாலும் எனக்கு வந்துடும் முருகா. ஏன்னா நான் ரெண்டு சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணி வச்சுருக்கேன். Thank you thank you thank you தேவராஜண்ணா. இந்த பாசமே போதும் நிஜமா. அக்கா நான் வந்துட்டேன். ஹாய் மித்து, ஹாய்டா ஹாய்டா. வா மித்ரா வாடா. சாப்பிட்டியா? இப்போதான் வந்தேன். கோயில் போயிட்டு வந்துட்டியா? அப்புறம் வரேன், வேலை இருக்கா மாமா? ஆச்சிக்கா நான் இன்னும் சாப்பிடல, இனிமே தான்டா. சங்கர் மாமா முடிந்ததக்கா. ஓகேடா. சங்கர் சார் எங்கே போறீங்க அப்படின்னு கேட்காங்க. தேவராஜ் அண்ணான்னு கூப்பிடுறாங்க. முருகா மாமா. வர்ஷினி வா. முருகேசி முருகா வணக்கம். தேவராஜ் அண்ணே வாங்க வணக்கம். வர்ஷினி ஓடி வா. வர்ஷினி தச்சிக்கிட்டு இருக்காடா. நான் சிவாண்ணா வாங்கண்ணா. சிவாயவா சிவானே இருக்கியானே வானே. தேவ் வணக்கம் வாங்க சொல்கிறாங்க மித்து. சீதாக்கா எங்க? சீதாக்கா எங்க? சங்கர் மாமா சீதாக்கா நேற்று வரல, இன்னைக்கு வரல, எங்கே போனாங்க? பலராமகிருஷ்ணா ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? வணக்கம் செல்வா சொல்கிறாங்க தேவராஜண்ணா. தேவ் என்ன டிஃபன் ஆச்சான்னு கேட்காங்க. சீதாக்கு உடம்பு சரியில்லை முருகன். இன்னுமா அப்படிதான் இருக்காங்களா மாமா? ஏன் மாமா?
ஏன் அக்காவுக்கு அடிக்கடி ஃபீவர் வருமா மாமா? எதனால? கொஞ்சம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம்ல? என்னாச்சு உங்களுக்கு சார்? என்கிட்ட பேசவே இல்லை. மித்து, மித்துக்கிட்ட பேசுங்க மாமா. டிஃபன் இல்லை செல்வா, சிக்கன் குழம்பு தான் சாப்பாடு தான். ம் ம் டிஃபனில் நீங்கள் என்ன ஸ்பெஷல் செல்வான்னு கேட்காங்க தேவராஜண்ணா. சூப்பர் தேவ் அப்படின்னு சொல்கிறாங்க மித்து. ஏன் மாமா ஃபீவராகவே இருந்துக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் பிளட் டெஸ்ட் எடுங்க மாமா. சங்கர் மாமா, அது தக்கன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல. ஏதாவது கிருமி கிருமி இருந்துச்சுன்னா காய்ச்சல் வந்து வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுத்திருப்பீங்க, இருந்தாலும் நான் கேட்குறேன், எனக்கு தெரியாதுல்ல. சிவா நான் கதைப்போம். அண்ணா, அண்ணே நான் Jivan ஜீவால லைவ் போட்டிருக்கேன், வாண்ணா. ஆ சரி, ஆ வாங்க. ஜோஸ் எங்க காணும்? ஜோஸையும் காணும். ஜோஸு இன்னைக்கு எங்கேயும் போறேன்னால ஞாயிற்றுக்கிழமை சென்னை போறேன்னு சொன்னான்லடா. அப்படியா? ஓகே ஓகேக்கா. ஆமாம், எக்ஸாம் சொன்னாங்கல்ல, சென்னைக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னு. ஜோஸ் இருக்கியா ஜோஸ்? வணக்கம் தங்கச்சி. சிவா நான் வாங்கண்ணா. நோட்டிஃபிகேஷன் வரலையா? நேற்று உனக்கு வியூவர்ஸ் நல்லா போனது. ஆமாம், நேற்று போனது. நைட்டுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா போகும்டா. இப்போ போகாது. ரீசன் என்னன்னா காலையில் எல்லாரும் சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, வேலை இருக்குமா. நாலு மணி லைவ் நல்லா போகும். நாலு மணிக்கு போட்டோன்னா நல்லா போகும். நேற்று நெட்டு உனக்கு இல்லை. ஆமாம் மித்து, இருந்துச்சுன்னா கூட கொஞ்ச நேரம் இருந்துப்பேன். நெட்டு இல்லை. நாலு மணி லைவ் போகும் பாப்பா. நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டு வருஷமாக அந்த லைவ்ல இருக்கிறதுனால எந்தெந்த டயத்தில் போட்டோன்னா கொஞ்சம் நல்லா போகும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அது ஞாயிற்றுக்கிழமைனா ஈவினிங் நாலு மணிக்கு மேலே கொஞ்சம் நல்லா போகும். பன்னெண்டு மணி இப்படி போட்டோம்னா கொஞ்சம் போகாது. மச்சான் வணக்கம் மாமா. இதோட மூணாவது சேனல் மித்து. ஃபஸ்ட்டு ஒரு முருகேஸ்வரி, அப்புறம் முருகேஸ்வரி முருகா, இப்போ ஜீவா. சங்கர் சார் என்ன அமைதின்னு கேட்காங்க மித்து. சங்கர் மாமா நீ சார் சார்னு கூப்பிட்றதுனால தான் பேச மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சங்கர் மச்சான் வணக்கம் சொல்கிறாங்க சிவானா. ஏன் மாமா என் மேலே கோவமா? சங்கர் மாமா நான் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் போட்டுட்டு நான் வந்துட்டு சமையல் பண்ண போகிறேன், சரியா? சீதாக்கா வந்து அடி அடிக்க அடிக்க அட அட போங்க. சீதாக்கா வந்து அடிக்க அட போங்க. ஏன்டா அடிக்கல மாட்டாங்க? சரி சீதா சீதாக்கெல்லாம் செய்ய மாட்டாங்கடா, நீ வேற. சீதாக்கெல்லாம் ஜாலியான டைப்பு. வணக்கம் மித்ரா சொல்கிறாங்க சிவானா. ஸ்பேனருக்கு வணக்கம். வணக்கம்மா. சரிம்மா. ம் சரிங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் போடுறேன். சுற்றி இல்லைன்னா சீதாக்கெல்லாம் திட்ட மாட்டாங்க. சீதாக்கா நம்மள மாதிரி ஜாலியான டைப்பு. ஏன் மித்து? ம். அப்படி என்றால் வேற யாரும் திட்டுவாங்களா? வேற யார் திட்டுவாங்க? அடடா, யாரும் திட்ட மாட்டாங்க. மேல இருந்து வாட்ச் பண்ணும் மக்களே வந்து கமெண்ட் பண்ணுங்க. சும்மா காமெடிக்கு சொன்னேன். சரி மித்து. அண்ணா கிஃப்ட் நல்லா இருந்தது. நான் வீடியோவே போட்டிருந்தேன் சிவானா, பார்த்தீங்களா? சங்கர் மாமா ஓகேவா? ம் சங்கர் மாமா ஓகே. சங்கர் மாமா இருக்கீங்களா? கிளிப்பு நல்லா மித்து பாத்தியா? இந்த சிம்பிள் வரல மித்து எனக்கு. அது என்னது சிவானா, நீங்கள் அனுப்பிச்சி வச்ச கிஃப்டை நான் வந்துட்டு வீடியோவாக போட்டிருக்கேன்டி, பா பாரு. அண்ணா எனக்கு அனுப்பிச்சி வச்சது. அப்புறம் ஜெயக்குமார் அண்ணா டீ தூள் வேறு எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அது வீடியோவே போட்டேன் நான்.
வர்ஷனிக்கும் வர்ஷனிக்கும் அனுப்பிச்சி விட்டதுக்கு ரொம்ப தே தேங்க்ஸ்ன்னு சொன்னால் அடி விழும். இருந்தாலும் ஒரே ஒரு thanks சொல்லியிருப்போம். இல்லை இனிமே தான் பார்க்கணும். பாருன்னு மித்து மீடியாவில் இருக்குது பாருன்னா. என்ன வந்தது? ஊட்டி டீ தூள். ஊட்டியிலேருந்து டீ தூள் அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு வர்ஷினிக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. காட்டுங்களக்கா. இங்கே இல்லை, வீடியோவில் பாரு. நான் அதெல்லாம் என்ன பண்ணிட்டேன், தட்டி வச்சிட்டேன். சரியா, வீடியோவில் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருன்னா. சுத்த சுத்தக்கா. எனக்கு வர்ஷினிக்கு, அப்புறம் சிவானாக்கு டீ தூள், அப்புறம் சிவானா வந்து எனக்கு கிளிப்பு, அப்போ வர்ஷினிக்கு பே வளையல், பாப்பா பாப்புக்குட்டிக்கு வளையல். முருகா என் தங்கச்சி லைவு போ என்று சொல்லி கூட்டிட்டு வந்தா, அவள் எனக்கு கிடைத்த வரம். முருகா என் தங்கச்சி, முருகா என் தங்கச்சி லைவ் போ என்று சொல்லி கூட்டிட்டு வந்தா, அவள் எனக்கு கிடைத்த வரம். யார் மாமா உங்க தங்கச்சி யாரு? எல்லாம் டம்மி தானே? ஏய் டம்மியா? ஏன்டி நல்லா இருக்கும் டி, குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும். யார் மச்சான்? ஏதாவது புரியுதா சங்கர் மாமா? உங்க தங்கச்சி யார் மாமா? ஓகே, சும்மா காமெடி சொன்னேன் மித்து. சங்கர் மாமா, உங்களுக்கு தங்கச்சின்னா எனக்கு அண்ணிலாம் வேணும், இல்லை மதினிலாம் வேணும். ஆமா, என் நாத்தனார் எங்கே? எங்கே அந்த நாத்தனார்? நாத்தனார் இருந்தா கொஞ்சம் ஓட்டலாமே. சீதா தான் என் தங்கச்சி, லைவா லைவா என்று சொல்லி சீதா தங்கச்சியா? சீதா தங்கச்சியா? சீதா தான் என் தங்கச்சி, லைவா என்று சொல்லி கூட்டி. சீதா எப்படி தங்கச்சி வரும்? ஏன் மாமா நீ கொல்ல போற? ஐயோ என்ன ஒன்றும் புரியல. கொல்ல போறேன் மாமா. சங்கர் மாமா என்ன இது? சத்தியமா புரியல மாமா, கொண்டே விடுவேன். ம் சீதாக்கா ஒன்னா தங்கச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஓ என்ன தங்கச்சின்னா? சரி சரி, அப்ப எனக்கு தான் புரியலண்ணா. முருகா என் தங்கச்சி லைப்போ என்று சொல்லி கூட்டிட்டு வந்தா, அவள் எனக்கு கிடைத்தது வரம். ஓ ஒய்ஃப் என்ன ஒன்ன சொல்லி கூட்டிட்டு வந்தா.
ஆனா எனக்கு புரிய வைக்கல. வண்டி வண்டியில போயிட்டு இருக்கேன். சரி மாமா, சரி மாமா, சரி சரி சரி. கமெண்ட் போட முடியல. சரி மாமா போயிட்டு வாங்க. நானும் லைவ் முடிக்கேன். பாவம் மாமா, கமெண்ட் போட வேணாம் வண்டியில போகும்போது. நல்ல வேலை. சாரிப்பா, இப்படிதான் தப்பு தப்பா படிச்சிருக்கேன். மித்து ஐயோ மச்சான் இப்ப எப்படி மச்சான் இப்ப எப்படி நாங்க இருக்கோம்னு தெரியுதா? குடும்பத்துல ஒரு குழப்பம். சாரி கமெண்ட் படிக்க தெரியல. ஏம்மா. சரி சரி அப்படியே மறந்துருங்க. சாரி மாமா, மாமா மன்னிச்சிருங்க மாமா, மாமா மன்னிச்சிருங்க. சரி சரி மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க, தெரியாம சொல்லிட்டேன். இந்த குழந்தையாவை மன்னிச்சிருங்க மாமா. மாமா அங்க என்ன சத்தம்? மித்து கேக்குறா. எதை குழந்தைய மன்னிச்சிருங்கண்ணே. தங்கச்சி இப்போ ஒரு கும்பாபிஷேகம் வீடு வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்தது. என் எந்த வீடியோ சிவானா? ம். ம். ம், ரொம்ப நன்றிக்கா மித்து. ம். மச்சான் தங்கச்சி படிப்பு சூப்பர்ல. சிவானா கவனம் இருக்கணும். ஆனா நினைச்சு நினைச்சு சிரிப்பீங்க எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். எல்லாம் நினைச்சு நினைச்சு சிரிக்குங்க. ஆ. சீதா கடை மட்டும் சொல்லிடாதீங்க மாமா, எங்க அக்காட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அடிச்சு போடும். உங்க தங்கச்சியாச்சு உங்க தங்கச்சியாச்சு. மாமா மன்னிச்சிருங்க மாமா. முடியுமா வணக்கம். எங்க காணோம்? முடியும் மித்து இங்கதான் இருக்கிறாங்க. சிவானா கமெண்ட் போட்டுட்டு தானே இருக்கிறாங்க. ம்.
நெஞ்சே நெஞ்சே நான் எங்கே நான் தான் இருக்கேல. ரைட்டு மித்து, மணி பன்னெண்டரை ஆயிட்டா. சரி நான் சமையல் பண்ண போட்டா? அக்கா நீயுமா? எதுக்குடா தங்கம்? சமையல் பண்ணுவோம். பாயா? ஆ மாமா பாய் மாமா. சமையல் பண்ணிட்டு ஹாய் சூப்பர் ஹாயா. எருமை அப்படியே லைவ் வர சொன்னல்லடி, தச்சிக்கிட்டு இருந்தியோ, பார்த்துட்டே இருந்தப்ப. Sorry sorry. Super super Muruga. எதுக்கு வர்ஷினி? நான் முடியுமா? ம் அது தெரியும் மித்து. தச்சிட்டியா? மத்தியானத்தோட சீக்கிரமா வா, வேலையை முடிச்சுட்டு. மச்சான் நீங்கள் மெசேஜ் போட்டு மெசேஜ் அப்படி புரியாத மாதிரி தான் இருந்தது. இல்லை சிவானா, எனக்கே புரியல. புரிஞ்சது, நான் நல்லா படிச்சு வந்துருக்கோம். புரிஞ்சிருந்தா நல்லா தான் இருக்கும். ஹாய் மித்து அப்படி சொல்கிறாங்க வர்ஷினி. வர்ஷினி வாங்க சொல்கிறாங்க மித்து. வாங்க வா. எங்கே வாங்க போகிற? ஏய் சீக்கிரம் சமையல் மு வேலையை முடிச்சுட்டு வா. மத்தியானத்துக்கு மேலே வந்துடுவேன்னு சொன்னேன்ல. மச்சான் பாய், மாமா பாய். மாமா சிவாண்ணா கூப்பிட்றாங்க. காலை வணக்கம் சொன்னேன், ஆளை காணோம், தேடிட்டு இருக்க ஒரு பதில் சொல்லலை. காலை வணக்கம் சொன்னேன், ஆளை காணோம், தேடிட்டு இருக்க ஒரு பதில் சொல்லலை. மித்து ஒன்னே தான் வர்ஷினி சொல்கிறாங்க. முருகா பாய் பாய் மாமா. நல்லா சாப்பிடுங்க, அக்காவை பார்த்துக்கோங்க, நீங்களும் சாப்பிடுங்க. வண்டி சேஃப்டியாக போகணும். வர்ஷினி அதுக்கு தான் வாங்க சொன்னேன். ஓ மித்து சாரி. எதுக்குடி வேலையில் இருக்கா? யார் சொல்லலை? யார் என்ன சொல்லலை? ஒரு பூரி, ஒரு ஆம்லேட்டு. மேக்ஸ் உங்களுக்கு இல்லை, பூரியா? வர்ஷினியை சொன்னேன். ஓகேடா. சிவானா வணக்கம் சொல்கிறாங்க வர்ஷினி. சினிமாங்க திம்போமா கல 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 கல. செல்வா வர்ஷினி பாய் சொல்கிறாங்க மாமா. சிவானா வணக்கம் சொல்கிறாங்க. பாய் மாமா அப்படி சொல்கிற மித்து. சாப்பிட்டியா மித்து கேட்க வர்ஷினி. ஓகே முடியுமா? ம் சங்கரண்ணா பாய் சொல்கிறா வர்ஷினி.
என்னாச்சு இந்த பொம்மை வருது? சரி நானும் போயிட்டு வரட்டா? சமையல் பண்ணிவிட்டு நாலு மணிக்கு இந்த செல்லில் லைவ் போடுறேன். நாலு மணிக்கு போடுறேன்னா மாமா தான் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. இந்த செல்லு ஃப்ரீ ஆகிடும். நான் இந்த செல்லுலேயே போடுறேன். நாலு மணிக்கு கொஞ்சம் வியூவர்ஸ் போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா? நான் இப்போது போகிறேன். போயிட்டு வரேன்னு சொல்லு மித்து. சரி சிவானா, வர்ஷினி பாய். வர்ஷினி சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வா. சாரி சங்கரண்ணா அப்படி சொல்கிறா. எதுக்குடி சாரி? பாய்மா. பாய்டா. சரிம்மா. ம் சரிங்க, நான் சமையல் பண்ணுறேன். அப்படியே மீன் எடுத்து கொடுத்துட்டாங்க. சீக்கிரம் வைப்போம் சரியா? போயிட்டு வரேன். சரி சங்கர் மாமா பாய் பாய். சிவானா, மித்து, சரி எல்லாருக்கும் பாய்னா. ராஜா லைவ் கேட்கிங்களான்னு தெரில. Bye and sorry. சிவானா சரி நான் பேர சொல்கிறேன்.